ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் சின்ன வெங்காயம் வந்து நடவு ஆரம்பிச்சாச்சுங்க. பார்த்திங்கன்னா இது ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம வந்து ட்ரிப்பு பாருனால இது மூணு அடிக்கு ஒரு பாரு ட்ரிப் போட்டிருக்குறோங்க. அதனால் இது மூணு அடிக்கு ஒரு பார் வந்து கட்டி அதில் சின்ன வெங்காயம் வந்து நடவு ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து பதினோரு ஆள் வந்திருக்கிறாங்க. அது வந்து சின்ன வெங்காயம் நடவு ஆரம்பித்து நட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது குறுகிய கால பயிருங்க. அதனால் இது அறுபது நாளில் அறுவடைக்கு ரெடி ஆயிரும். அறுபது நாள்லேயே நம்ம விவசாயத்துக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். வேறு பயிரெலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் ஆயிருங்க. குச்சி, மஞ்சள், கரும்பு, வாழை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆயிரும். ஆனால் இது வந்து நம்மளுக்கு ரெண்டு மாதத்துலேயே ஒரு வருமானத்தை கொடுக்குதுங்க. அதனால் எங்களுக்கு விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா இடையில ஒரு வருமானம் கிடைக்கிது. அதுவும் இந்த வைகாசி பட்டம் வந்து இந்த வெங்காயம் ஊன்றதுனால நம்மளுக்கு வந்து நல்லா விளைச்சல் தருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி விவசாய வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.